இந்த வேண்டுகோளானது நல்லூர் சமூகமாக சமூகத்திலே ஒரு சமநிலையை குழப்புகின்ற, இன நல்லிணக்கத்தை மத நல்லிணக்கத்தை குழப்புகின்ற ஒரு நீதிக்கு விரோதமான செயற்பாட்டை இங்கு தென்னிலங்கையில் இருந்து கொண்டு ஒரு பல்தேசிய கம்பெனியாக இருக்கின்ற இந்த அசைவ உணவகம் இங்கே தங்களுடைய கிளையை, அதுவும் எங்களுடைய தமிழர்களுடைய புனித பூமியாம் நல்லூரிலே தமிழர்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய வாசலிலே உங்களுக்கு தெரியும் ராஜகோபுரம் அமைந்திருக்கிறது என்றால் ராஜகோபுரம் என்பது ஸ்தூலலிங்கம். ராஜகோபுரத்தை எங்கிருந்தும் எந்த நேரமுமே வணங்கலாம். ஆலயத்தினுடைய திருக்கதவுகள் நடை சாத்தப்பட்டிருக்கும் பொழுது கூட ராஜகோபுரத்தை வணங்கலாம் என்பது ஆகம விதி. அந்த அடிப்படையிலே மாநகர சபை வாசலிலே இந்த அசைவ உணவகத்துக்கு முன்னால் நின்றால் ராஜகோபுரம் அழகாக தெரிகிறது. அந்த ராஜகோபுரத்தை பார்த்து ஓம் முருகா சரணம் என்று எப்படி இந்த மாட்டிறைச்சி கடையை பக்கத்திலே வைத்துக் கொண்டு கும்பிடுவது? அடியார்களுடைய மனதை புண்படுத்துகின்ற செயல் மட்டுமல்ல இது. நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் என்பது சைவ சமயத்தவர்கள் மட்டுமல்ல, அனைத்து சமயத்தவர்களும் அனைத்து இனத்தவர்களும் வெளிநாட்டவர்களும் என்று அனைத்து மனிதர்களும் வணங்குகின்ற ஒரு புனிதமான ஆலயமாக அது சைவ தமிழர்களுடைய ஒரு அடையாளமாக எழுச்சி பெற்றிருக்கக்கூடிய சூழலிலே இந்த அசைவ உணவகம் உடனடியாக மூடப்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் அனைவருடைய வேண்டுகோளாக இருக்கிறது.